கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7வது வசனம். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே எதை விதைக்கிறோமோ எதை செய்கிறோமோ அதையே நாம் அறுவடை செய்வோம். அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார், 8வது வசனத்திலே, தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்திற்கென்று அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தையே நமக்குள் இருக்க வேண்டும். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை அருமையான தேவனுடைய பிள்ளைகளே ஜீவனும் சமாதானத்தையும் கொண்டு வரும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ஊரில் ஒரு நண்பன் இருந்தான். இருவரும் குமார் என்கின்றவனும் சூர்யா என்கின்றவனும் இருவரும் நண்பர்களாக இருந்தார்கள். அப்பொழுது குமார் சூர்யாவிட போய் பேசுவான், என் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லாம் எதிர்மறையாகவே நடக்குதுப்பா, எல்லாம் தோல்வி, ஏமாற்றம், வருத்தம், வாழ்வா சாவான்னு இருக்குது, வாழலாமா வேண்டாமான்னு இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த அடுத்த நண்பர் சொன்னான், எப்பா நீ இந்த மாதிரி எப்பொழுதுமே இதே மாதிரி சிந்திச்சுக்கிட்டு இருக்க, நெகட்டிவாகவே திங்க் பண்ணிகிட்டு இருக்க, நல்ல பாசிட்டிவான எதிர்மறையான எண்ணங்களை விட்டுட்டு நல்ல நேர்மறையான எண்ணங்களை உன் மனதிலே நினைப்பா, நல்ல ஒரு காரியங்களை செய்வாய் அப்படின்னு சொன்னார். அப்பொழுது சூர்யா ஒரு ஐடியாவை சொன்னார். வா, நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், அதை நீ செய், அப்பொழுது உன் வாழ்க்கையில் நல்ல ஒரு சமாதானம் வரும் அப்படின்னு சொன்னார். ஒரு 3 பேக்கு, 3 பை நிறைந்த விதைகளை கொடுக்கிறார். முதல் பை பார்த்தீங்கன்னா கோதுமை விதை, ரெண்டாவது ஒரு பழைய விதைகள், மூன்றாவது ரொம்ப அழுகி போன, அதாவது உடைஞ்சு போன விதைகள், டேமேஜான விதைகள். இந்த மூன்றையும் உன்னுடைய வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நிலத்தில் விதைப்பா அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நாள் கழித்து சரி இவன் நண்பன் சொல்கிறானேன்னு சொல்லி போய் விதைத்தான். கொஞ்ச நாளுக்குள்ளே பார்த்தா கோதுமை வளர்ந்து அப்படியே வெண்மை, அப்படியே அந்த மஞ்சள் நிறத்தில் கதிர் விட்டு பல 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 பலன்னு அப்படியே தொங்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது அந்த ரெண்டாவது விதை, பழைய விதை, அது அப்படியே விதை முளைச்சி அது அப்படியே அந்த நிலத்தை கெடுத்துருச்சு. மூன்றாவது விதை கெட்டுப்போன விதையை விதைச்சதுனால அது வேறு ஒன்றிய அடுத்த நிலத்துக்கெல்லாம் போய் எல்லாரையும் கெடுத்துருச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நண்பர் வந்து கேட்டான், எப்படி பாருங்க, என்னுடைய வயலில் அந்த கோதுமையை விதைத்தேன், அது வளர்ந்து அருமையான பலனை கொடுக்கிறது அப்படின்னு சொன்னான். ஆம், நம்முடைய வாழ்க்கையில நல்லதை விதைக்கும் போது நாம் நல்லதையே அறுப்போம் என்று சொன்னான். அப்படியாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கே காயினும் ஆபேலும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அண்ணன் தம்பி. அப்படியாக ஆபேல் தன்னுடைய மந்தைகளில் தலையீற்றுகளை கொண்டு வந்து ஆண்டவருக்கு காணிக்கையாக செலுத்தினான். அவன் நல்ல ஒரு அந்த காணிக்கைகளை எல்லாம் தேவன் அங்கீகரித்தார். ஆனால் காயினோ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவனும் காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்தான், நிலத்தினுடைய காணிக்கைகளை. ஆனால் காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை, ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரித்தார். இதனால் இவனுக்குள்ள எரிச்சலாகி இவனுக்கு எதிர்மறையான சிந்தைகளை நினைத்து தன்னுடைய சகோதரன் ஆபேலை கொலை செய்து விட்டான். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இப்படிதான் எதிர்மறையான எண்ணங்களை நாம் நினைக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு தீமையை நினைக்கக்கூடாது. அப்படியாக சவுல் எப்பொழுதுமே தாவீதை கொலை பண்ண வேண்டும் என்று அந்த மாம்ச சிந்தை அவனுடைய வாழ்க்கையில மரணத்தை கொண்டு வந்து விட்டது. ஆவியின் சிந்தை தாவீதுக்கு அது ஒரு ஜீவனையும் சமாதானத்தையும் கொண்டு வந்தது. சவுல் தாவீதை அப்படியே தெள்ளுப்பூச்சை வேட்டையாடுகிறது போல வேட்டையாடி கொண்டே இருந்தான். இன்றைக்கு நீங்களும் நானும் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சிந்தையை நாம் சிந்தித்துக் கொண்டிருப்போம். நல்ல ஒரு நேர்மறையான சிந்தனைகளை சிந்திப்போம். கர்த்தர் நம்முடைய மனதிலே நல்ல ஒரு சமாதானத்தை, நல்ல ஒரு நிம்மதியும் கர்த்தர் தந்து நம்மை வழி நடத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையிலே மாம்ச சிந்தையை விட்டுவிட்டு ஆவியின் சிந்தையை, அது ஜீவனையும் சமாதானத்தையும் கொடுக்கிறதாக எங்கள் வாழ்க்கையில காணப்பட ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க, நல்ல சமாதானத்தை தாரும். அவர்கள் இன்றைக்கு என்ன நினைக்கிறார்களோ, என்ன விரும்புகிறார்களோ அந்த காரியத்தை நிறைவேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.